இயல் 1, உரைநடை. உதவிக்கரம் நீட்டு. பாடம் அறிமுகம். ஒரு மனிதனின் முழு வளர்ச்சி கல்வியால் மட்டுமே சாத்தியமாகும். படித்தவனுக்கும் படிக்காதவனுக்கும் ஆளுமையில் வேறுபாடு உண்டு. ஆனால் சில குழந்தைகள் சூழ்நிலை காரணமாக கல்வி வசதி பெற முடிவதில்லை. யாரோ ஒருவர் குழந்தைக்கு கல்வி பயில உதவுகிறார். மேலும் இந்த கல்விக்கான காரணத்தை மேலும் மேம்படுத்துவது இந்த பாடத்தின் நோக்கமாகும். வாழ்க்கை மதிப்பு. பிறருக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்து வாழ வேண்டும். இன்று குமரன் புதிதாக தொடங்கிய தொண்டு நிறுவனமான புதிய ஒளி கல்வி அறக்கட்டளையின் துவக்க விழா. குமரனின் நெருங்கிய நண்பனான இளமாறனின் மாமா சங்கர் நகரத்தின் சிறந்த வெற்றிகரமான தொழிலதிபர் ஆவார். அவரைத்தான் இவ்விழாவின் சிறப்பு விருந்தினராக அழைத்துள்ளனர். குமரன் கையில் மாலையோடு சிறப்பு விருந்தினருக்காக காத்திருந்தான். இவ்விழாவில் பங்கு பெற வந்திருந்த மக்கள் அனைவரும் குமரனை புகழ்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அவற்றை கேட்டுக்கொண்டிருந்த குமரன் தன் நினைவுகளில் 20 வருடம் பின்னோக்கிச் சென்றார். குமரனும் இளமாறனும் ஒன்றாக ஒரே பள்ளியில்தான் படித்து வந்தனர். இருவரும் மிகவும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். இப்படி இருக்க திடீரென ஒரு நாள் குமரன் பள்ளிக்கு வருவதை நிறுத்திவிட்டான். இதனை அறிந்த இளமாறன் ஒரு நாள் பள்ளி முடிந்ததும் குமரன் வீட்டுக்கு சென்று கோபமாக, நீ ஏன் பள்ளிக்கு வருவதை நிறுத்திவிட்டாய் என்று குமரனிடம் கேட்டான். இதை கேட்டதும் குமரன் அழத் தொடங்கினான். என் அப்பாவின் உடல்நிலை இப்போது சரியில்லை. அதனால் என் அம்மா என்னை பள்ளியிலிருந்து நிறுத்திவிட்டு ஒரு தொழிற்சாலையில் வேலைக்கு போக சொல்லிவிட்டார் என்று அழுது கொண்டே குமரன் சொல்லி முடித்தான். இதை கேட்ட இளமாறன், இது சரியல்ல, என் அப்பா நம் போன்ற சிறுவர்களுக்கு கல்வி மிகவும் அவசியம் என்று சொல்லுவார் என்று கூறினான். சில நாட்கள் சென்றன. குமரன் பள்ளிக்கு செல்லவில்லை என்றாலும் இளமாறனையும் அவனுடைய மற்ற நண்பர்களையும் மாலை நேரங்களில் சந்தித்து வந்தான். அப்போது ஒரு நாள் மதியம் அவன் வேலை பார்க்கும் தொழிற்சாலைக்கு சென்று அவன் நண்பர்கள் அவனை கிரிக்கெட் விளையாட அழைத்தனர். குமரன், நீ பேட்டிங் செய்து பல நாட்கள் இருக்கும்.
இப்போது உன் திறமையை பார்க்கலாம் என்றான். குமரனும் மிகவும் உற்சாகமாக மட்டையோடு தயாரானான். பந்து வீசப்பட்டவுடன் அவற்றை ஃபோர்களாகவும் சிக்ஸ்களாகவும் அடித்து நொறுக்கத் தொடங்கினான். இதை கண்டு இளமாறனும் அவனுடைய மற்ற நண்பர்களும் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தனர். திடீரென ஒரு கார் விளையாட்டுத் திடலுக்கு அருகில் வந்து நின்றது. குமரன் அந்த காரை கண்டதும் பயத்தில் உறைந்து போனான். அந்த கார் அவன் வேலை பார்க்கும் தொழிற்சாலையின் முதலாளியுடையது. அடுத்த நொடி குமரனின் முதலாளி காரில் இருந்து கீழே இறங்கினார். குமரன் தன் வேலை போய்விட்டது என்று எண்ணினான். அவனுடைய நோய்வாய்ப்பட்ட அப்பாவையும் ஆதரவற்ற அம்மாவையும் நினைத்து பார்த்தான். உடனே குமரன் அவர் கால்களில் விழுந்து, ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். இது எனது வேலை நேரம் என்று எனக்கு தெரியும். நான் தொழிற்சாலையில்தான் இருந்திருக்க வேண்டும். நான் இந்த தவறை இனி எப்போதும் செய்ய மாட்டேன் என்று மன்னிப்பு கேட்டான். அப்போது குமரனின் முதலாளி ஆறுதலாக அவன் தோள்களை பிடித்து தூக்கி நிறுத்தினார். அப்போது, கவலைப்படாதே குமரா என்றான் இளமாறன். உன் முதலாளி எனது மாமாதான். அவர்தான் உன்னை கிரிக்கெட் விளையாட அழைத்துச் செல்ல அனுமதி கொடுத்தார். அவர் நீ விளையாடுவதை பார்க்க எண்ணினார். இப்போது உன் ஆட்டத்தால் நீ அவரை கவர்ந்து விட்டாய் என்று மகிழ்ச்சியாக கூறினான். இதை கேட்ட குமரன் மகிழ்ச்சியடைந்தான். அவனுடைய முதலாளியும் அவனை பார்த்து புன்முறுவல் செய்வதை கண்டான். அந்த நாள் முதல் குமரனின் வாழ்வில் பல நன்மைகள் நடக்கத் துவங்கின. இளமாறனின் மாமா குமரன் கல்வி கற்க உதவி செய்தார். வாழ்வில் உயர்ந்து ஏழை மாணவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை செய் என்று குமரனை பார்த்து சொன்னார். குமரனின் இதயத்தில் இந்த வார்த்தைகள் ஒலித்து கொண்டே இருந்தன. இன்று குமரன் ஒரு வெற்றிகரமான மனிதனாக ஏழை எளிய மாணவர்களுக்கு உதவும் ஒரு பெரிய கல்வி அறக்கட்டளையை உருவாக்கியுள்ளான். கையில் மாலையுடன் நின்று கொண்டிருந்த குமரன் நினைவுகளிலிருந்து வெளிவரும்போது அவன் முன்பு இளமாறனின் மாமா நின்றிருந்தார். குமரன் அவருக்கு மாலை அணிவித்து வரவேற்றான். அவர் அந்த அறக்கட்டளையை திறந்து வைத்தார். அனைவரும் கைகளை தட்டி தங்கள் மகிழ்ச்சியையும் பாராட்டையும் வெளிப்படுத்தினர்.